Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியிருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல் தேதியில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் சில மாற்றங்களை வந்து கொண்டு வருவாங்க. அந்த வகையில் டிசம்பர் 1ஆம் தேதியான இன்று முதல் சில மிக முக்கிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. அதன்படி வணிக எரிவாயு சிலிண்டரின் விலையை மத்திய அரசு எண்ணெய் பொதுத்துறை நிறுவனம் உயர்த்தியுள்ளது. இந்தியன் ஆயில் நிறுவனம் அளித்த தகவலின்படி 19 கிலோ எடையுள்ள LPG cylinder விலை தற்போது 16 ரூபாய் 50 பைசா அதிகரித்துள்ளது. அதன்படி சென்னையில் 1980 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மாதமும் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் மட்டுமே மாற்றம் ஏற்படுத்தி கொண்டிருப்பதால் வீட்டு பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் எந்த ஒரு மாற்றம் செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா EPFO சம்மந்தமாக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கும். அதுவும் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. EPFO தொழிலாளர், அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறைகளை பின்பற்ற வேண்டி இருக்கிறது. அவர்கள் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை, அதாவது எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் ELI அப்படின்னு சொல்லுவோம். இந்த திட்டத்தை பெறுவதற்கு UAN activate செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புதிதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து கம்பெனியில் ஏதாவது ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு PFல ELI அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அவங்க சேரணும், அதாவது ஊக்கத்தொகை கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாதமே அவங்களுக்கு வந்து இந்த ஊக்கத்தொகை வந்து கிடைக்கும். யார் வந்து அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை வந்து கிடைக்கும். அதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க UAN activate பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் சம்மந்தமான ஒரு முக்கிய அறிவிப்பு. நாடு முழுவதும் கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான முக்கியமான சில விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்குவதில் குறிப்பிட்ட கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்க ஆதார் மூலம் மேற்கொள்ளப்படும் KYC கட்டாயம் என்று மத்திய அரசு தற்போது அறிவித்துள்ளது. ஆகவே ஆதார் KYC இல்லாமல் கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாது என்பதை மத்திய அரசு திட்டவட்டமாக அறிவுறுத்தியுள்ளது. அதாவது நீங்கள் இனிமேல் கேஸ் சிலிண்டர் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆதார் KYC update பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆதார் KYCயை அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க கேஸ் புக்கோட அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் வந்து அடுத்தடுத்த மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் KYCயை கட்டாயம் நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதார் KYCயை கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கேஸ் சிலிண்டருக்கான கூட லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புது ரூல்ஸ், அதாவது பேங்க் பணம் அனுப்புறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா OTP இந்த மாதிரி எல்லாம் வந்து டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். டெலிகாம் நிறுவனங்கள் மூலம் பேங்கிங் சேவைகள், அதாவது இ-காமர்ஸ் சேவைகள், சோசியல் மீடியா மற்றும் OTT சேவைகள் ஆகியவற்றுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம OTP இதை அனுப்பி தான் பார்த்திங்கன்னா எல்லாமே வெரிஃபை பண்ணுறோம். ஸோ இந்த OTP கிடைத்தால் மட்டுமே பணம் அனுப்புவதன் மூலம் ஆப்களை ஓப்பன் செய்வது வரை செய்து கொண்டிருக்கிறோம். டெலிகாம் நிறுவனங்கள் மூலம் கஸ்டமர்களுக்கு அனுப்பப்படுகிற SMS எங்கிருந்து வருகிறது, யார் அனுப்புகிறார் போன்ற விவரங்கள் கண்டறியப்படக்கூடியதாக இருக்க வேண்டும்.
இப்படி இல்லாத பட்சத்தில் டெலிகாம் நிறுவனங்கள் அந்தந்த எஸ்எம்எஸ்களை கஸ்டமர்களுக்கு அனுப்பக்கூடாது என்று ட்ராய் தற்போது உத்தரவிட்டுள்ளது. ஆகவே எஸ்எம்எஸ் ட்ரேசபிலிட்டி இல்லாமல் டெலிகாம் நிறுவனங்கள் அதை கஸ்டமர்களுக்கு அனுப்ப முடியாது. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எஸ்எம்எஸ்ஸாக இருந்தாலும், அதாவது ஸ்கேமு, கேம்பிளிங்கு இந்த மாதிரி எந்த ஒரு எஸ்எம்எஸ்ஸாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேம் எஸ்எம்எஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ட்ரேசபிள் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்களுக்கு அனுப்ப வேணும். அது எந்த வகையான மெசேஜு, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்கிங் மூலமாக இருந்து வருகிறதா அல்லது அப்ளிகேஷன் மூலமாக இருந்து வருகிறதா, ஸோ அது ஸ்பேம் எஸ்எம்எஸ்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரேஸ் பண்ணி அது மக்களுக்கு உபயோகமுள்ள ஒரு எஸ்எம்எஸ்ஸாக இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரேசபிலிட்டி மூலமாக மக்களுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமில்லாத எஸ்எம்எஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் கஸ்டமர்களுக்கு வந்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ராய் வந்து இந்த ட்ரேசபிலிட்டி அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு சம்மந்தமாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புன்னு வந்திருக்கு. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதார் கார்டில் டிசம்பர் 14ஆம் தேதிக்குள் நீங்கள் அப்டேட் செய்ய வேண்டி இருந்தால் அதை முடித்துவிட வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆதார் சேவை மையம் போகணும். அதே மாதிரி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இனிமேல் இதை அப்டேட் பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து கட்டணம் செலுத்த வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து 10 வருஷத்துக்கு மேலே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் மற்றும் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியை வந்து அப்டேட் பண்ணணும். அதுவும் டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வீட்டிலிருந்தே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் டிசம்பர் 14க்குள்ளே பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து கட்டணம் செலுத்தி நீங்கள் இ-சேவை மையம் போய் தான் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு சம்மந்தமான மிக முக்கிய அறிவிப்பு. பேன் கார்டு வைத்திருக்கும் கஸ்டமர்கள் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் ஆதார் கார்டுடன் பேன் கார்டை லிங்க் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அப்படி லிங்க் செய்கிறது அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து 1000 ரூபாய் நீங்கள் பே பண்ணி, அதாவது 1000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டும் லிங்க் பண்ணுற முடியும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் டிசம்பர் 31க்குள்ளே பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து உங்களோட பேன் அட்டை செயலிழந்ததாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய கிரெடிட் கார்டு வசதிகளுக்கு மிக முக்கிய அறிவிப்பு வந்து வங்கி தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது பல வங்கிகள் தங்கள் கிரெடிட் கார்டு பலன்கள் மற்றும் வெகுமதி முறைகளை டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து மாற்ற திட்டமிட்டுள்ளது. எஸ் பேங்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் விமானங்கள் மற்றும் ஹோட்டலுக்கு வெகுமதி பெறுவதற்கான வரம்பும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி HDFC பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ரெகலியா அப்படிங்கிற ஒரு கார்டு இருக்கும். அந்த கார்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காலாண்டுக்கு கட்டாயம் 1 லட்ச ரூபா செலவழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி SBI மற்றும் ஆக்சிஸ் பேங்க் ஆகிய இரண்டு தொழில்துறை போக்குகளுக்கும் ஏற்பாடு ரிவார்ட் பாயிண்ட் அமைப்பு மற்றும் கிரெடிட் கார்டு கட்டணங்களை திருத்துகிறது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா SBI இருக்கட்டும், ஆக்சிஸ் பேங்க், எஸ் பேங்கு, அதே மாதிரி HDFC bank, இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த மாதிரி செலவழிச்சிருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும், ரிவார்ட் பாயிண்ட்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி விடுமுறைகள் இந்த மாதத்தில் 8 நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினசரி வங்கியின் வாடிக்கையாளர் கூட்டம் என்பது அதிகமாகத்தான் இருக்கும். அப்படி வங்கி சேவைகள் என்பது அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
விடுமுறை தினத்தில் வாடிக்கையாளர்கள் சற்று சிரமப்படுகிறார்கள். இந்த நிலையில் டிசம்பர் மாதத்தில் மட்டும் பொதுத்துறை வங்கிகளுக்கு கிட்டத்தட்ட 8 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுகிறது. இந்த விடுமுறைக்கு தகுந்தாற்போல் உங்களது பரிவர்த்தனைகள் முன்கூட்டியே செய்து கொள்ள தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்த்த இந்த அறிவிப்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 1ஆம் தேதியான இன்று முதல் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.